SBI தங்க நகை கடன் வழங்கப்படும். அந்த SBI வாசலில் தான் நிற்கிறேன். எய்த்தாப்பில் சிசர்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் ஒரு கடை இருக்குது. எனது VKC, my VKC scissors, இந்த கடை வாசலில் தான் நிற்கிறேன். இந்த காணொலியை காணக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மாலை வணக்கம். காலத்தை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். காலம், Time. Stephen Hawking என்பவர் சொல்வார், அவர் ஒரு ஆராய்ச்சியாளர். காலம் என்பது எப்பொழுது இந்த பிரபஞ்சம் தோன்றியதோ அப்பொழுதுதான் இந்த டைம், காலம் தொடங்கியது என்பார். எடிசன், அவர் கூட வேலை பார்த்தவர், Thomas Alva Edison. Thomas Alva Edison கூட அல்ல, இன்னொருத்தர். இப்போ இந்த காலத்தை சொல்லும் பொழுது காலத்தை மூன்றாக சொல்லலாம். ஒன்று நிகழ்காலம், தற்பொழுது நாம் இருப்பது நிகழ்காலம். நேற்று அதற்கு முன்னடி என்பது இறந்த காலம். நாளை என்பது எதிர்காலம், வரும் காலம். எப்படி வேண்டுமானாலும் நாம் அதை சொல்லலாம். அப்படித்தான் இந்த காலத்தை நாம் மூன்றாக பிரித்து வைத்துள்ளோம். அது தற்பொழுது 19ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் இப்போ என்னுடைய தந்தையார் இருந்தார். அப்பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய வசதி எதுவுமே இல்லை. சைக்கிள் கூட அப்பொழுது இல்லை. எல்லாம் மாட்டு வண்டி, நடந்து போவார்கள். ரயில் இருந்தது. நான் சொல்றதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டு. ரயில் இருந்தது. விமான சேவை இல்லை, கப்பல் சேவை தான். எங்கே போனாலும் கப்பல் சேவை தான். என்னுடைய தந்தையார் 1904இல் பிறந்தவர். அவர் கொஞ்ச காலம் கழித்து மலேசியா போய்விட்டார். கெடா என்று சொல்லக்கூடிய பழைய பெயர் கிடாரம் கொண்டான், அந்த இடத்திற்கு அவர் போய்விட்டார். அடிக்கடி வந்து போவதுன்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 10 வருஷத்துக்கு ஒரு முறை, அப்படித்தான். அப்போ எதுக்கு இது சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் 19ஆம் நூற்றாண்டில் கப்பல் போக்குவரத்து இருந்தது. ரயிலில் போவாங்க. நாகப்பட்டினம் போயிட்டு அப்படித்தான் போனாங்க எங்கள் அப்பா.
இதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டு. இதற்கு அப்படியே போனோம்னு வச்சிங்களேன், ஒரு 2000 வருஷம், அதாவது இயேசு பிறந்த அந்த காலம் 2000. அதை வச்சு தான் இப்போ சொல்கிறோம் 2025ங்கிறோம். அந்த ஒன்றாம் காலம், காலம் ஒன்று என்று தொடங்கும் பொழுது அதுக்கு முன்னாடி பிசி என்பார்கள், பிஃபோர் கிறிஸ்ட். இது வந்து ஏடி, இயேசு பிறந்ததுக்கு இறந்ததுக்கு அப்புறம் ஏடி என்பார்கள். அந்த காலத்தில்தான் நான் சொல்வதெல்லாம் 1ஆம் நூற்றாண்டிற்கு முன்பு, இயேசு பிறப்பதற்கு முன்பு. அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிலே அல்லது இந்தியாவிலே பல இடங்களில் பௌத்தமும் சமணமும், புத்த மதமும் சமண மதமும் தான் சிறப்பாக இருந்தது. இந்தியா என்ற பெயர் இல்லை, தமிழ்நாடு என்ற பெயர் இல்லை, தென்னாடு என்றுதான் சொல்வார்கள். பல கோயில்கள் புத்தர் கோயிலாக இருந்தது. காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் சென்றால் அது புத்தர் அவர் கட்டிய, பௌத்தர்கள் கட்டிய கோயில். அதுபோல திருவாரூர் சென்று வந்தேன். அங்கே ஒரு புத்தர் சிலையை வைத்துள்ளார்கள். அப்படி என்றால் அந்த கோயில் புத்த கோயில். இது போல பல இடங்களில் அது போல இது கூட இருக்கிறது. எங்க மதுரையிலே ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலும் புத்த கோயில்தான். பிறகு எல்லா கோயிலையும் அவர்கள் சிவன் கோயிலாக மாற்றினார்கள். நான் சொல்வதெல்லாம் 2000 வருடங்களுக்கு முன்பு. புத்தர் வாழ்ந்த காலம் 5ஆம் நூற்றாண்டு, மகாவீரர் வாழ்ந்த காலம் 6ஆம் நூற்றாண்டு. அப்படித்தான் அவருடைய காலம் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் எல்லாம் மாறிவிட்டது. அப்பொழுது எல்லாம் நடந்துதான் போனார்கள். கௌதம புத்தர் அவர்கள் இந்து மதம் அல்ல, வேதங்களை ஏற்கவில்லை. அப்பொழுது வேதங்கள் தான் ரிக், யஜுர், சாம, அதர்வன, இதையெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய பலியிடும் முறை இருந்தது. அஸ்வமேத யாகம், இன்னும் பல யாகங்கள் செய்தார்கள். உயிரை கொன்று சாப்பிட்டார்கள் அந்த ரிஷிகள். இதையெல்லாம் பார்த்துதான், இதையெல்லாம் இந்த ஹிமாச்சல் பிரதேசம், இமயமலை அடிவாரம், அது போன்ற இடங்களில்தான். அதையெல்லாம் இவருக்கு பிடிக்கவில்லை. உயிரை கொல்வதா என்பது.
அதனால்தான் அவர் இந்த வேதங்களை மறுத்து ஒரு புதிய மதத்தை உருவாக்கினார். பௌத்தம், புத்த மதம். அதற்கு முன்பு சமண மதம். இப்படித்தான் வந்தது. வேரூன்றி இருந்தது. தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே ஆசீவகம் என்ற ஒன்றும் இருந்தது. நான் சொல்வதெல்லாம் 2000 வருடங்களுக்கு முன்பு, 2500 வருடங்களுக்கு முன்பு சொல்லப்போனால் இரும்பு காலம் இருந்துள்ளது. நம்முடைய தமிழர்கள், நம்முடைய மூதாதையர்கள் இரும்பை கண்டுபிடித்து அவர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். அது இரும்பு காலம். அதற்கு முன்னாடி உலோக காலங்கள், உலோகம் நம்மிடம் இருந்துள்ளது. கற்காலம், அது சொல்ல வேண்டாம், மிக மிக முதல் முதல் உலகத்திலே கற்கால மனிதர்கள் தான் ஆதி மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய ஆதி மனிதர்கள் வாழ்ந்த காலம் கற்காலம்தான். கல்லை ஆயுதமாக பயன்படுத்தினார்கள். கற்காலம் அது எவ்வளவு வருஷம் என்றால், மனிதன் முதன் முதலில் ஆப்பிரிக்கா கண்டத்தில் மனிதனாக குரங்கிலிருந்து வந்தானோ அந்த காலம்தான் அது கற்காலம். அது சொல்லலாம், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு சொல்லலாம். அப்படி இருந்த நாம் இன்று நவீன காலத்தில் இருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் இதுபோல டூ வீலர், ஆட்டோ, பேருந்து, விமானம், சைக்கிள், இன்னும் சைக்கிள் வச்சிருக்கிறார்கள், கடைகள், தங்க நகைகள், வெள்ளி நகைகள், உலோக பாத்திரங்கள், செம்பு பாத்திரம், இது போன்ற எல்லாமே இன்று வந்துவிட்டது. காரணம், காலம் மாறிவிட்டது. எப்படி காலம் மாறியது என்றால் முயற்சியினால்தான், மனித முயற்சி தான். அந்த காலத்தில் எல்லாம் கடவுளை பற்றி யாருக்கும் தெரியாது. இயற்கையைத்தான் வழிபட்டார்கள். இன்றளவும் சூரியனையும் சந்திரனையும் நவகிரகங்களையும் பார்த்து வணங்கியவர்கள். அதனால்தான் இன்று பல கோயில்களில் நவகிரகங்களை வைத்திருக்கிறார்கள். அது கிரகம்தான், அது பூமி போன்ற ஒரு கிரகம்தான். அங்கே எந்த உயிரினமும் கிடையாது பூமியை தவிர. ஆனாலும் மக்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை நவகிரகங்கள் பற்றி. அதையெல்லாம் திரித்து வைத்தார்கள். திரித்தினால் உண்மைக்கு எதிராக அவர்கள் சொன்னார்கள். இந்த கோயிலுக்கு போனால் இந்த தோஷம் இருக்கிறது, அந்த கோயிலுக்கு போனால் அந்த தோஷம் விலகும், இப்படியெல்லாம் ஏமாற்றி பிழைத்தார்கள். எதை வைத்து? கிரகங்களை வைத்து. அதனால்தான் எல்லோருக்கும் உண்மையை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. நாம் எல்லாம் இப்பொழுது எவ்வளவு கடந்து வந்துள்ளோம்.
நம்முடைய இரும்பு காலத்தில் முன்பு கற்காலம் தொட்டு இன்று வரை இதே இடத்திலே தென்னாட்டிலே வாழ்ந்துள்ளார்கள். சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்கள் வாழ்ந்துள்ளார்கள். அவர்களெல்லாம் ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு, அதற்கு முன்பு களப்பிரர்கள் காலம், அதற்கு முன்பு புத்த மதம், சமண மதம், அதற்கு முன்பும் சிற்றரசர்கள் வாழ்ந்துள்ளார்கள். இன்றைய காலகட்டத்திலிருந்து 15ஆம் நூற்றாண்டு, அதாவது இப்பொழுது 2015 25 என்றால் அதற்கு முன்னாடி ஒரு 15,000 வருடங்கள் வாழ்ந்துள்ளார்கள். அது எல்லாம் சங்க காலம். அது பலருக்கு தெரியாது. சங்க காலம் தெரியும். ஆனால் சங்க காலத்தில் சிற்றரசர்கள் அவர்கள்தான் தமிழை வளர்த்தார்கள். அப்பொழுது குமரி கண்டம் என்ற ஒன்றும் இருந்தது. அது அழிந்து போய்விட்டது. எப்படி துவாரகா என்ற ஒரு இடம் இருந்து அது அழிந்து போனதோ அது போலவே குமரிக்கண்டமும் அழிந்து போய்விட்டது. நாமெல்லாம் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்தவர்கள். உலகத்திலே முதன் முதலில் பேசப்பட்ட மொழி தமிழ்தான். அதனுடைய 70,000 வருடங்களாக நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். 70,000. அங்கே ஒரு விருமாண்டி என்ற ஒரு மரபணு கிடைத்தது. இந்த இடம் கலப்படம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மரபணு தமிழ்நாட்டிலே ஜோதிமணி என்ற ஒரு கிராமத்தில் மதுரைக்கு அருகாமையில் அங்கே கிடைத்துள்ளது. அது இப்போ நம்மளுடைய மரபணெல்லாம் மாறிவிட்டது, ஏனால் கலந்து விட்டது மற்றவர்களோடு. ஆனால் இன்று கூட நாம் சொல்லக்கூடிய பிராமணர்கள் எல்லாம் மாறிவிட்டார்கள். ஆரியர்கள் தான், ஆரியர்கள் வழியில் வந்தவர்கள் தான். ஆனால் இன்று கலப்படமாகிவிட்டது. அவர்களுடைய முறையும் மாறிவிட்டது. இன்றும் அந்த அடையாளத்தை மட்டும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். எப்படி எப்படியெல்லாம் மாற்றங்கள் நடந்துள்ளது என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த பதிவு. காலத்தை தொடங்கினேன். காலத்தை தொடங்கி இப்பொழுது எப்படி பிரபஞ்சம் வந்தது, பிக் பேங் தியரி என்று சொல்வார்கள், எவல்யூஷன் தியரி என்பார்கள். இதையெல்லாம் நாம் தொடர்ந்து அதை பற்றி தெரிந்து கொண்டால் நாம் எப்படி வந்தோம், எங்கிருந்து வந்தோம் என்ற விவரங்கள்லாம் புரியும். அதையெல்லாம் தெரிந்து வைத்துத்தான் நான் இதை சொல்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த காணொலியை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும், காது கொடுத்து கேட்க வேண்டும். நான் சொல்வதெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டும். சரி என்றால் மற்றவர்களுக்கு ஒரு லைக் சொல்லி பகிருங்கள் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் ஜவஹர் நகர். அதை கடந்து சென்று விட்டால் பெரியார் நகர் வந்துவிடும். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி சுமார் 12 நிமிடங்கள் கடந்து செல்கிறது. ஆதலினால் பொறுமையுடன் அதை முழுவதையும் நீங்கள் காண வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.